ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும் உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? நில், கவனி, செயல்படு. எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா?
எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? வெளியில் சொல்லும் உண்மை உந்தன் உள்ளத்தில் உண்டா? தோற்றம் காட்டும் புனிதம் உந்தன் மனதினில் உண்டா? வெளியில் சொல்லும் உண்மை உந்தன் உள்ளத்தில் உண்டா? தோற்றம் காட்டும் புனிதம் உந்தன் மனதினில் உண்டா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? புறத்தில் காட்டும் தூய்மை இறைவரத்தில் முடியுமா? சடங்கில் காட்டும் வேகம் விண்ணில் இடங்கள் காட்டுமா? புறத்தில் காட்டும் தூய்மை இறைவரத்தில் முடியுமா? சடங்கில் காட்டும் வேகம் விண்ணில் இடங்கள் காட்டுமா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்?
தர்மம் தலை காக்கும், பரிவிரக்கம் உன்னை சுமக்கும். நீதிக்கு தலை வணங்கு, இறை சேதி இனிக்குமே. தர்மம் தலை காக்கும், பரிவிரக்கம் உன்னை சுமக்கும். நீதிக்கு தலை வணங்கு, இறை சேதி இனிக்குமே. சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? நில், கவனி, செயல்படு.
ஒசேயா 11:4. பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். உதடுகள் ஒட்டி திறக்கும் அம்மா என்ற வார்த்தைக்குள் அடர்ந்து கிடக்கும் அன்பின் ஆழம் தெரியும். தாயின் அன்பினை ஏதொன்றோடும் ஒப்பிட முடியாது. அதனை வேறொன்றும் ஈடு செய்யவும் முடியாது. அனைத்தும் படைத்த சக்தி, அகிலத்தை இயக்கும் ஆற்றல் என்றெல்லாம் வேதமும் அறிவியலும் சொன்னாலும் கடவுள் அன்பு மயமானவர். தான் படைத்த மனிதனின் அன்புக்காய் ஏங்கும் தாயின் மனம் படைத்தவர் கடவுள். தோளில் சுமக்கும் தந்தை போன்றவர் கடவுள். அறிவால் கடவுளை அறிந்து, ஞானத்தால் அவரை உணர்ந்து, உள்ளத்தால் உண்மையாய் நேசித்து, உயிர் உள்ளளவும் இவ்வன்பே பேரானந்தம் என உள்ளூர மகிழ்ந்திட அவர் பக்கம் திரும்புவோம். கடவுளின் அன்பை போல் பரிசுத்தமான அன்பை அடைந்திடல் இயலாது. புரிந்து கொள்வோம், அவரை பற்றி கொள்வோம். ஜெபம். இயேசுவே, எப்பக்கமும் சூழ்ந்து நின்று காப்பவரே, நெஞ்சில் சுமப்பவரே, உம் அன்பினை புரிந்து கொள்ள, என் இதயத்தில் உம்மை ஏற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.